வணக்கம், இது உங்கள் Thillainews YouTube channel. Cuddalore மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் உலக யோகா தினத்தை முன்னிட்டு சிதம்பரம் ரயில் நிலையத்தில் யோகா தின விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர்கள், ரயில் நிலைய அதிகாரிகள், நுகர்வோர் சங்க தலைவர் மற்றும் ரயில் பயணிகள் சங்க பொதுச் செயலாளருமான திரு கம்பன் அம்பிகாபதி அவர்கள் கலந்து கொண்டார்கள். பின்னர் அனைவருக்கும் பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. மற்றும் இந்த விழாவில் எஸ்.வி. ஸ்ரீதரன், பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் வரவேற்பு நிகழ்த்தினார்கள். ரயில் நிலைய மேலாளர் திரு மணிகண்டன் மற்றும் ரயில் நிலைய மேலாளர் திரு தினேஷ்குமார் விழாவுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். விழாவின் சிறப்பு விருந்தினராக வர்த்தக ஆய்வாளர் திரு அன்பரசன் மற்றும் சிதம்பரம் ரயில் பயணிகள் சங்க நிர்வாகி கம்பன் அம்பிகாபதி, சாரதா செந்தில்குமார், அண்ணாமலை நகர் ராணிச்சித்தியாச்சி மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுடன் திரு முருகவேல் ஆசிரியர் கலந்து கொண்டார்கள். மற்றும் விழாவின் முடிவில் பாஜக பிரமுகர் திரு ஏழுமலை அவர்கள் உரையாற்றி விழாவை நிறைவு செய்தார்கள். மேலும் எங்கள் வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அது முடியும்.
నిదానంగా కళ్ళు మూసుకోండి.
நீங்களும் மாத்திரை மருந்து இல்லாம, ஸ்ட்ரெஸ் இல்லாம நிம்மதியா வாழ்க்கை வாழணுன்றது தான் இன்னையோட தினம். அதுதான் செஞ்சதுக்காக நான் வந்து இங்க இதுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்ல ஃபர்ஸ்ட் வந்து பதஞ்சலி முனிவர்.
ओंकार उच्चारण प्रार्थना प्रारंभ ओंकार का उच्चारण करते हुए प्रार्थना का प्रारंभ करेंगे।
அதுக்கப்புறம் பல குருமார்கள் வந்தாங்க. இப்போ நாங்க வந்து ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் மூலியமா நான் வரேன். எல்லா குருமார்களுக்கும் நெத்தி பொறுமையா செய்யுங்க. ஒவ்வொரு ஜாயிண்ட்டுமே நம்ம ரிலாக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்ப கண் இமையை ஸ்ட்ரைட் பண்ணுங்க. நம்ம கண் இமைக்கிறோம் இல்லையா? கண் இமைக்கிறோம் இல்லையா? அது ஏன் பண்றோம்? ஏதோ வருது, மூச்சு விடுறோம், ஏதோ வருது, இல்ல, அப்படி இல்ல. கண் இமை இப்படி வந்துட்டு போற சமயம் உங்களுக்காகவே மந்திரம் உச்சரிக்கிறாங்க.
పశ్యంతు మా కశ్చిత్ దుఃఖభాగ్ భవేత్. ఓం శాంతి శాంతి శాంతి.
நல்லா ஆழமான மூச்சு எடுத்து விடுங்க.
धीरे से दोनों आंखें खोलें।
பாப்பா, நீ என்ன செய்யற? இதுல இழுத்து இதுல விட்டுட்டு திரும்பி இதுல தான் இருக்கு. அப்படி இல்ல, இந்த மூக்கு வழியால எடுத்து இது வழியால விட்டு திரும்பி இது வழியால மூக்கு விட்டு இப்படி வரணும். நீ செய்யறது சந்திர பிராணாயாமம், நம்ம செய்யறது நாடி சுத்தி பிராணாயாமம்.
Terminal Bangalore Express,
தலை நிமிர்ந்து இருக்கட்டும், ஆழமான மூச்சா இருக்கட்டும், முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். ஓகே.